அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருந்தால் வேலைக்காகாது அப்படின்னு திருச்சி எஸ்பியான வருண்குமார் அவர்கள் மேலே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய காட்டத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இது குறித்த விவரங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மறைந்த முன்னாள் முதல்வரான கலைஞர் அவர்களை குறித்து சீமான் அவர்கள் தவறுதலாக ஒரு பாட்டு பாடிட்டாரு அப்படின்ற ஒரு காரணத்தினால முதன் முதலாக திருச்சி எஸ்பியான வருண்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல தான் சீமான் அவர்கள் மேலே தன்னுடைய வன்மத்தையே கொட்ட ஆரம்பிச்சிருந்தார். குறிப்பாக திமுக கட்சி குறித்து சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணாலே அந்த எல்லா விமர்சனங்களுக்குமே திமுக கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் பதிலடி கொடுக்கறதுக்கு முன்னாடியே திருச்சி எஸ்பியான வருண்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ட்விட்டர் பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அனைவரையுமே ஒன்று திரட்டி திமுக கட்சி குறித்து போடக்கூடிய எல்லா ட்வீட்டுகளுக்குமே விளக்கம் கேட்டதும், அதற்கு பிறகு அவங்க மேலே வழக்குகளை போட்டதும், எப்படி நீங்கள் ஆதாரம் இல்லாமல் திமுக மேலே இந்த மாதிரியான கண்டனத்துக்கு செலுத்துவீங்க அப்படின்னு ரொம்ப நேரடியாகவே பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு திமுக கைகூலியாக தான் திருச்சி எஸ்பியான வருண் அவர்கள் இப்போ வரைக்கும் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. ரொம்ப நாளாக முடிஞ்சு போயிருந்த ஒரு பிரச்சனை தற்போது திருச்சியில் நடந்த ஒரு விழாவில் நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணுறாங்க அப்படின்னும், மக்களிடையே அமைதியை குலைக்கிறாங்க அப்படின்னும், சீமான் போன்ற ஆட்கள்லாம் பிரிவினைவாதிகள் அப்படின்னு நேரடியாகவே சீமானை தாக்கி பேசியிருக்காரு திருச்சி எஸ்பி வருண். இதற்கு பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முழு கோவத்தையுமே இந்த ஒரு விஷயத்துல காட்டியிருக்காரு. குறிப்பாக சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ ஆஃப்டர் ஆல் ஒரு எஸ்பி தான் அப்படின்னும், உன்னுடைய ஆட்டம் எவ்வளோ நாளைக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னும், காக்கி சட்டை இருக்க வரைக்கும் தான் உனக்குலாம் மரியாதை அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒட்டுமொத்த கோவத்தையுமே காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்ச நாளாகவே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே பொறுமையான நபராகவும் அவதூறான விமர்சனங்கள் வரும்போது கூட ரொம்ப சாதுவாகவும் தான் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் எஸ்பி வருண் அவர்கள் தொடர்ந்து சீமான் மேலே இந்த மாதிரியான போலி விமர்சனங்களை வைக்கும் போது தான் சீமானால பொறுக்க முடியாமல் இந்த மாதிரி கோவப்படுறாரு அப்படின்றது தான் நிர்வாகிகள் சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, சீமானை தொடர்ந்து சீண்டக்கூடிய திருச்சி எஸ்பியான வருண்குமார் அவர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.